அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 7/10/2024 ஆண்டு அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு எப்படிங்க இருக்கு? சிம்மம்னு பேர் மட்டும்தாங்க இருக்கு. சிங்கத்தை வந்துட்டு ராசிக்கு சின்னமாக வச்சிருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை என்னவோ எலி மாதிரி தாங்க. கஷ்டத்தை கண்டு பூனையை பார்த்த எலி மாதிரி எந்த பொந்துக்குள்ளே போய் ஒளியறதுன்னு தெரியலிங்க. பார்க்குற இடமெல்லாம் திருட்டு பூனைங்களாவே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்லைங்க, ஏதோ ஒன்று வாழ்க்கையை கூட்டிடலாம். வாழ்க்கை 365 நாளும் இப்படி தாங்க பயத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் என்னவோ நான் எல்லாமே நம்மளால் செஞ்சிட முடியும், நம்மளால் முடியாது என்ன இருக்குது அப்படின்னு பேசினவங்க தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலமையில நம்மளால் என்னங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பரிதாப நிலைக்கு போயிட்டேங்க. இப்படின்னு சிம்ம ராசி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை ஒரு மாதிரி கஷ்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த வருஷமே முடிய போகுது, பெருசாக மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டே முறையிட்டும் பார்த்தாச்சு, தனிப்பட்ட முறையில் நிறைய ஜாதகமும் பார்த்தாச்சுங்க. பெருசாக மாற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. யார் ஒருத்தங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மாற்றத்துக்கு போகுங்க. ஏன்னா தெய்வங்களுக்கே பல சோதனைகள் வந்திருக்கு. ஓகேங்களா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கீங்க. ஒரு கட்டத்தில் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தங்கமான குணம் கொண்ட உங்களை வைரம் மாதிரி மின்ன வைக்கும். சரிங்களா? உங்களை வீழ்த்தணும் அப்படின்னா அது நீங்கள் நினச்சதாங்க முடியும். யார் வேணால் எவ்வளோ வேணால் பயமுறுத்தலாம், எவ்வளோ கஷ்டம் வேணால் கொடுக்கலாம், அந்த கடவுளே கூட உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கட்டுங்க. ஆனால் அது நிச்சயமாக தொடர்ந்து வராது. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு மாற்றம் பிறக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. பண பிரச்சனை தீரும். திருமணம் ஆகாதவனுக்கு நல்ல வரன் அமையும். ஒரு சில விஷயங்களில் கட்டாயம் இந்த வருஷம் முடிவுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்தது நடக்குங்க. அதை தொடர்ந்து இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்மத்திற்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாள் சிவபெருமானுக்கே உரிய நாளுங்க. அருகில் கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. முக்கியமாக வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பு. கோடான கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். உடனடியாக சிவபெருமானுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு தேடி கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா வில்வ இலையோடைய அர்ச்சனை அப்படிங்கிறது நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ஓகேங்களா? அதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு கதையே இருக்குது. சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா, தெரியாமல் ஒரு மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு அனுமருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய குரங்கு ஒருத்தங்க வந்து விளையாட்டாக மரத்து மேலே இருந்து கீழே வந்துட்டு சிவபெருமானுடைய வடிவமாக இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு அந்த இலைகளை பிச்சு பிச்சு போட்டிருக்காங்க. அது வந்துட்டு சிவபெருமான் என்ன எடுத்துக்கிட்டாருனாக்கா, அந்த குரங்கு அவர் வந்துட்டு அவருக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ததாக எடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து காட்சி அளிச்சாராமா. அப்போது அந்த குரங்கு கேட்டாங்களாமா, எப்படிங்க இப்படி வந்துட்டு நான் எதுவுமே செய்யாமல் எனக்கு காட்சி கொடுக்குறீங்க சிவபெருமானே, உங்களை நோக்கி பல பேர் தவம் இருக்காங்க அப்படின்னு கேட்டப்போ சிவபெருமான் சொன்னாரா, எனக்கு வில்வ அர்ச்சனை அப்படின்னாக்கா ரொம்ப பிடிக்கும், ஸோ அந்த அர்ச்சனைக்கு கட்டுப்பட்டு தான் நான் உங்களுக்கு காட்சி அளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெரியாமல் செய்த அர்ச்சனைக்கே வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னாக்கா, தெரிஞ்சு நம்ம அவர்கிட்ட வேண்டுதலை வச்சு போய் நம்ம வில்வ அர்ச்சனை செய்கிறப்போ எந்த மாதிரியான பலன் நமக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு சாதாரண மனுஷ பிறவி, கஷ்டம் நஷ்டம் அழுக ஆசை நிறைய இருக்குது. முக்கியமாக நிறைவேறாத தேவைகள் அதிகமாக இருக்குது. கடவுள்கிட்ட கோரிக்கை மட்டும் வைக்கல, நிறைய இடங்களில் கண்ணீரோடையும் வச்சுருப்பீங்க. ஆனால் அது எப்படி வழிபாடு செய்யணும், யார்கிட்ட எந்த நாளில் நம்ம வந்து வேண்டுதலை வைக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னாக்க ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி தான் இந்த நாள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி இந்த நாளில் நீங்கள் சொல்லிக்கிட்டதாலும் சரி, இல்லை சிவ சிவா சிவ சிவான்னு இந்த நாள் முழுக்க நீங்கள் சொன்னாலும் சரிங்க, ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு உற்சாகமான நாளாக இருக்க போகுது. கேட்டது எல்லாமே கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. மேலும் இந்த நாளில் நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை பக்க பலமாக இருப்பாங்க. குறிப்பாக தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகுங்க. மேலும் குடும்பத்திலேயே பிள்ளைகள் வழியில் சில நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் காணாமல் போகும். ஒரு மாதிரி உனக்கு என்ன எனக்கு என்ன, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தும் கூட திரும்பவும் சேருவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால பொறுமையை கடைபிடிக்கணும். உங்களுடைய இணக்கமான அணுகுமுறையும் உங்களுடைய இனிமையான பேச்சு மட்டும்தான் இந்த நாளில் உங்கள் வியாபாரத்தை காப்பாற்றி கொடுக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய வழிபாடுடன் சேர்த்து அம்பிகை வழிபாடும், காலபைரவருடைய வழிபாடும், துர்க்கையம்முடைய வழிபாடும் உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளில் குடும்ப விவகாரங்களில் ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகளை டக்குன்னு சரி செஞ்சிருவீங்க. புதிய வியாபாரங்களில் தடம் பதிக்க போகிறீங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில் மட்டும் தலையிடாமல் இருந்தீங்கன்னாக்கா சிறப்பு. அப்படி நான் தலையிட்டு தான் ஆகுவேன் அப்படின்னா நீங்கள் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவமானப்பட்டுடுவீங்க. இந்த ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும் அடிச்சுப்பாங்க. திடீர்னு ஒருத்தன் வந்து உள்ளே வந்து சமாதானப்படுத்த வந்தால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நடுவில் இருக்கிறவனை தாக்குவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நாளில் மற்றவங்களோட பிரச்சனை தலையிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அவமானம் தான் மிச்சப்படும். அடுத்த பிள்ளைகளோட நலனில் அதிக அக்கறை காட்டுவீங்க. தொழிலுக்காக புதிய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. போக்குவரத்திற்கான புதிய வாகனமும் வாங்கி மகிழ்வீங்க. சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு பெண்களுக்கு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடைய வாழ்க்கை துணை வழியில் அனுகூலமான பலன் உண்டு. அவருடைய அன்பும் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய வேலைகளில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். யாரை நம்பியும் உங்களுடைய வேலையை ஒப்படைக்காதீங்க. முக்கியமாக மற்றவங்களுடைய வேலையிலும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது சிறப்புங்க. மேலும் சொன்னாக்கா குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போகிறீங்க. உறவுக்காரங்க, அதாவது விருந்தினருடைய வருகையினால் வீடே களை கட்டுங்க. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். வேற்று மதத்தவர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துவதன் காரணமாக உத்தியோக பணிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாமே விலகி செல்வாங்க. பயணங்களின் மூலம் அனுபவம் மேம்படுங்க. நெருக்கமானவருடைய சந்திப்பு இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சக ஊழியருடைய வழியில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுங்க. சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த சில பணிகள் கடகடன்னு நடக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்கள் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாளாக இருக்குங்க. அதனுடன் சேர்த்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்குங்க. குறிப்பிட்டு சொன்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நேற்று வரைக்கும் இழுபறியாக இருந்த வேலை கூட இன்னைக்கு கடகடன்னு நடக்கும். வியாபாரம் விருத்தியாகும். வரவு அதிகரிக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. அதைத் தொடர்ந்து குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தெளிவு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. குழப்பங்கள் விலகி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்க மன அமைதியோடு சுற்றி வர போகிறீங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பொறுமையை கடைபிடிப்பது சிறப்புங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு தன்னம்பிக்கை, தைரியம், செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு, இப்படி தாங்க இந்த நாள் சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.